அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எம் குருநாதர் இனியன் ஐயாவிற்கு காலை வணக்கம். உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலை புத்தக செய்முறை வடிவம் எஸ். வெங்கடேசன் ஐயா அவர்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர், வடிவமைத்தது. அடியனுடைய நீர்ப்பயிற்சி நன்னாள் இன்று 150வது நிறைவு நாள், அதாவது 5 மாத நிறைவு நாள் நன்னாள். இந்த நன்னாளிலே அடியேன் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இளமையான உணர்வுகளோடும் இருக்கிறேன். இதற்கு இந்த உள்தூய்மை நீர் பயிற்சிக்கு வருவதற்கு முன்னதாக என்னுடைய உடலிலே சர்க்கரை நோய் என்று சொல்லப்படுகின்ற அந்த நோய் 7 வருடம் பாதிப்புகளை உட்படுத்தியது. அதாவது படர்தாமரை என்று சொல்லப்படுகின்ற அந்த தோல் நோய் 25 வருடங்களாக எம்மை கொடூரமாக ஆட்கொண்டது. இதனால் என்னுடைய உடலில் ஏற்பட்ட உபாதைகள், வலிகள் சொல்ல முடியாத அளவிற்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதையெல்லாம் இன்று 46வது வயதிலே இந்த 5 மாத காலத்திற்குள்ளே இந்த உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலை, இந்த கலையை என்னுடைய இனியன் ஐயாவின் மூலம் கற்றுக்கொண்டு, என் குருநாதர் இனியையாவின் மூலம் கற்றுக்கொண்டு அந்த உடலை உள் தூய்மை செய்த ஒரே காரணத்தினாலே இப்போது அடியேன் அருமையாக உடல் நோய்கள் எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக பிணி இல்லாமல் சிறப்பாக இருக்கிறேன். அதற்கு தேவையான மருத்துவ சான்றுகள் எல்லாம் அடியேனிடத்திலே பரிபூர்ணமாக இருக்கிறது என்பதை முந்தைய பதிவுகளிலே கூட அடியேன் பதிவு செய்திருக்கிறேன். அந்த மருத்துவ சான்றிதழ் பதிவையும் இப்பொழுது உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக காண்பித்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த மனித சமுதாயம் என்றும் அழியக்கூடாது. இந்த மனிதன்தான் மிக உயர்ந்தவன். அந்த பிரபஞ்ச சக்தியை காட்டிலும் உயர்ந்தது மனித சக்தி. அதை நாம் நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றோமானால், பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் தான் இந்த உள் தூய்மை நீர் பயிற்சியானது இருக்கிறது. இதற்கு பக்தி மார்க்கமோ ஞான மார்க்கமோ தேவைப்படுவதில்லை. ஏனால் பக்தி மார்க்கத்தில் இருக்கின்றவர்களும் ஞான மார்க்கத்தில் இருக்கிறவர்களும் புரிந்து கொண்டு இந்த உள் தூய்மை நீர் பயிற்சி ஒன்று எடுத்துக்கொண்டால் போதும், அவர் வாழ்கின்ற நாள் முழுவதும் மரணம் இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்வை பெற்று இன்பமாக சந்தோஷமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட உன்னத நிலையை அடியேன் அறிந்து அடைந்து பரிபூர்ணமான இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். என்னுடைய குருநாதர் இனிய ஐயாவிற்கு இனிய வணக்கத்தை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். பணிவுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் உங்களுடைய ஆத்ம நண்பன் வி. ஞானசேகரன், மன்சூராபாத் கிராமம். வணக்கம்.